Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் அரிசி பருப்பு உருண்டை தான் செய்ய போகிறோம். அது ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அரிசி பருப்பு உருண்டை செய்கிறதுக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இது போல் மெதுவாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரே மாதிரி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு தட்டில் பரப்பி ஆற வச்சிடலாம். அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்து கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்க போகிறேன். பருப்பு இந்த அளவுக்கு வறுப்பட்ட உடனே அரை டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலையை சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை ரொம்ப நேரம் வறுப்படணும்னு அவசியம் இல்லை. அது லேசாக சூடேறினா போதும். அப்போ தான் மாவு நல்லா தெரியும். இதையும் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த அரிசி பருப்பில் அரிசியிலேயே போட்டு நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டு ஆற விடலாம். ஆறின பிறகு நைஸாக இது போல் அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ நைஸாக அரைச்சாலும் சின்ன கொரகொரப்பாக இருக்கும். அதுதான் சாப்பிட்றதுக்கு ருசியாகவும் இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இது வெல்லம் முழுமையாக கரைஞ்சால் போதும். வெல்லத்தோட சுவையை, இனிப்பு சுவையை கூட்டி தரதுக்காக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா கொதித்து கலந்து வருது. வெல்லம் முழுமையாக கரைஞ்சிருச்சு. அதை வடித்து எடுத்து வச்சுக்கிறேன். அதே பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு ஒரு 20 போல் முந்திரி பருப்புகளை சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு சிவந்து வந்த உடனே அதை அப்படியே வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ மீதமுள்ள அந்த நெய்யிலேயே நம்ம வறுத்து ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாவை சேர்த்து ஒரு முறை கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அப்போ மாவு இன்னும் நெய் வாசம் கூடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வடித்து வச்சுருந்த வெள்ளை தண்ணியை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து நம்ம உருண்டைகளாக பிடிக்க போகிறோம். அந்த வெள்ளை தண்ணியை முழுசாக ஊற்றிட்டா நமக்கு ஒரு வேளை எக்ஸஸாக கூட ஆகிடும். அதனால் தேவைக்கு தகுந்த மாதிரி ஊற்றி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை உள்ளே சேர்த்துடலாம். அதோட இன்னும் கொஞ்சம் வெள்ளைப்பாகை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து கொடுக்கலாம்.
இப்போ பிடிக்க வருதான்னு கைகளில் செக் பண்ணுங்கள். அந்த பிடிக்க வரலைன்னா மீதி உள்ள அந்த வெள்ளை தண்ணியை கலந்து உருண்டை பதத்துக்கு வருதான்னு பார்ப்போம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுக்கும் பொழுது நமக்கு பக்குவம் சரியாக வந்துருச்சு. இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட தனியாக ஏலக்காய் தூள் நீங்கள் வச்சுருக்கலைன்னா அரிசியோ பருப்போ வறுக்கும் பொழுது ஒரு 3 ஏலக்காயை போட்டு வறுத்து எடுத்துருங்க, அவ்வளவுதான். இப்போ ஒவ்வொரு உருண்டைகளாக நம்ம பிடிச்சி எடுத்துடலாம். நல்லா கைகளில் அழுத்தம் கொடுத்து உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்திருக்கு உருண்டை. இதே போல் எல்லா மாவுகளையும் நம்ம உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துடலாம். இந்த பண்டம் செய்யும் பொழுது உங்களுக்கு அரிசி, பருப்பு, பொட்டுக்கடலை, நெய், வெல்லமோ சர்க்கரையோ இவ்வளோ இருந்தால் மட்டுமே போதும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஒரு முறை செஞ்சு கொடுங்க. நான் எல்லா உருண்டைகளையும் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நம்மகிட்ட வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம ஒரு அழகான ஒரு ஸ்வீட்ஸு செஞ்சுருக்கோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணுவோம். இது சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் வாயில் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதே அளவுகளோடு உங்கள் வீட்டில் செஞ்சு உங்கள் குழந்தைக்கு சாப்பிட்றத பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.